இன்றைக்கு சுற்றுச்சூழலும் சுற்றுச்சூழல் கருத்துக்களும் சுற்றுச்சூழலுடைய அறிவார்ந்த செய்திகளும் ரொம்ப முக்கியமான காலகட்டத்தில் இருக்கும். பருவநிலை மாற்றம், காலநிலை மாற்றம், இதனால் பாதிக்கப்படுகின்ற சிறு கைத்தொழில்கள், குடிசை தொழில்கள், இதையெல்லாம் பார்க்கும்போது இயற்கை வளங்களை பாதுகாப்பதற்காக இன்றைக்கு சுற்றுச்சூழல் கருத்துக்கள் சமுதாயத்தில் அதிகமாக பரவ வேண்டிய காலகட்டத்தில் இருக்கும். இன்றைக்கு என்னென்ன ஆறுகள் காணாமல் போயிருக்கு, மலைகள் காணாமல் போகுது, அதே போல் மண் வளம், தண்ணீருடைய நஞ்சாகுவது, எல்லா இயற்கை வளங்களும் அழிக்கப்படுகின்ற பொழுது வேடிக்கை பார்க்கின்ற சமூகமாக இல்லாமல் அதை எதிர்த்து பதிவு பண்ணி அதை பாதுகாக்கின்ற ஒரு சமூகமாக தமிழ் சமூகம் இருக்கணும். அந்த வகையில் தான் திருவண்ணாமலை மாவட்டத்தில், அதுவும் Kalasapakkam த்தில் பாரம்பரிய விதைகள் மையம் சுற்றுச்சூழல் தினம் வருகின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஜூன் அஞ்சாம் தேதி சுற்றுச்சூழலை சுற்றுச்சூழல் மாநாடாகவும் அந்த மாநாடுடைய கருத்துக்களை எல்லாம் மக்கள்கிட்ட கொண்டு சேர்க்கின்ற வகையில் ஜூன் ஒன்று ரெண்டு மூணு மூன்று நாட்களும் மக்கள் மத்தியில் பிரச்சாரம் செய்து கொண்டு ஐந்தாவது நாள் வந்து மாநாடு நடத்துகிறோம். அதில் முக்கியமான கருப்பொருள்கள் என்னென்னா, வேளாண்மை முழுவதும் அழிக்கப்படுகிறது, விளைநிலங்கள் ரியல் எஸ்டேட்டுகளாகவும் விளைநிலங்கள் முழுவதும் தொழிற்சாலைகளாக கைப்பற்றப்படுவது, விவசாயிகள் வாழ்க்கையை இழக்கிறாங்க. கிராமப்புற மாற்றங்கள் வந்து அடியோடு மாற்றம் பண்ணால் சமூகத்தில் அமைதி இருக்காது. ஆகவே சமூகத்தில் அமைதியை நிலைநாட்டுவதற்காகவும் வேலையில்லாத இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பை உருவாக்குகின்ற வகையிலும் கிராம கைத்தொழில், நெசவு, மண்பாண்டம், கூடை முடிவோர், கீத்து முடைவோர், கால்நடை வளர்ப்போர், இப்படிப்பட்ட மக்களுடைய வாழ்க்கையை மையப்படுத்தியும் இந்த சுற்றுச்சூழல் மாநாடு நடக்குது. ஏதோ சுற்று நெகிழிக்கு பிளாஸ்டிக்கு மாற்றாக மட்டும் இல்லாமல் கார்பன் வெளியிடுவதை தடுப்பதற்காக மட்டும் இல்லாமல் பாரம்பரியமான கிராம தொழில்கள் முழுவதும் அழிக்கப்படுகிறது. அதற்கு மாற்றாக கிராம தொழில் வளர்த்திருக்கின்ற வகையிலும் அதை அழிக்கின்ற தொழில்களாக ஒரு சுரங்க தொழில்களை தடுக்கின்ற வகையிலும் இந்த மாநாடு மையமான கருத்து வச்சு மக்கள்கிட்ட கொண்டு சொல்கிறோம். இந்த மாநாடு பொதுவாக சமூகத்தினுடைய ஏற்றத்தாழ்வுகளை குறைக்கும், வறுமை கோட்டில் கீழே இருக்கிறவங்க வறுமையை உயர்த்தும், பன்முக உயிர் உயிராற்றலை பா பயோடைவர்சிட்டியை பன்முக உயிர்களை பாதுகாக்கும், விதைகளை பாதுகாக்கும், மரங்கள் நிறைய மரங்கள் நிறைந்த இயற்கை சார்ந்த வாழ்வியலை மையப்படுத்துகின்ற பசுமை பொருளாதாரத்தை மையப்படுத்துகின்ற இந்த சுற்றுச்சூழல் மாநாடு மிக முக்கியமான மாநாடு. இது கவனத்தோடு எல்லா கைவினை கலைஞர்களையும் அல்லது கிராமப்புற மக்களையும் ஒருங்கிணைச்சு நடத்துகிறோம். இயற்கை விவசாயிகள் தான் தலைமை தாங்கினாலும் இயற்கை விவசாயிகள் முன்னெடுத்தாலும் இந்த தொழில்கள்லாம் இல்லாமல் இயற்கை விவசாயம் நீடிக்காது. எல்லா தொழில்களையும் நீடிக்கின்ற வகையில் இந்த சுற்றுச்சூழல் மாநாடு நடக்கிறது. இதுக்கு டி எம் கிருஷ்ணா, தமிழ்நாட்டினுடைய கர்நாடகா இசைக்கலைஞர் டி எம் கிருஷ்ணா மிகப்பெரிய அளவில் கலந்து கொள்கிறார்கள். மாவட்டம் முழுவதும் இயற்கை இயற்கை விவசாயிகளும் சுற்றுச்சூழல் ஆர்வலரும் பங்கேற்கின்ற இந்த மாநாடு சிறப்பாக அமைய அனைவரும் ஒத்துழைக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.